அஸ்மத் குருப்யோ நமஹ, பரமகுருப்யோ நமஹ, ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ, வரவர மாமுனாய மணவாள மாமுனாய நமஹ, ஆண்டாள் எம்பெருமானார் ஜீய திருவடிகளே ஜெயம். PUDUMAI TALKIES நேயர்களுக்கும் லோகா சமஸ்தா சுகினோ பவந்து என்று சொல்லக்கூடிய லோகத்துல இந்த யூடியூப் சேனல் பார்த்துட்டு இருக்கிற அனைத்து நேயர்களுக்கும் அடியோட நமஸ்காரம். நாம ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்த திருப்பாவை பாசுரங்களுடைய அத்த விஷயம் வச்சுட்டு வரோம். நேத்தி வரைக்கும் பத்தொன்பது பாசுரங்கள் ஆழ்த்து இன்னைக்கு ஆண்டாள் நாச்சியார் அருள் செய்யும் இருபதாவது பாசுரத்தை பார்க்க போறோம். அடியேன் முன்னமே சொன்ன மாதிரி தான் ஆண்டாள் நாச்சியார் ஆறிலிருந்து பதினஞ்சா பாசுரம் வரைக்கும் துயில் எழுப்பும் பாசுரங்களாகவும், பதினெட்டு பத்தொன்பது இருபது அவள் நப்பின்னை நாச்சியாருடைய பெருமையா விதானங்கள் பெறும் பாசுரங்களாகவும் பாசிட்டு வர. சரிங்களா? அப்படி நப்பின்னை நாச்சியாருடைய பெருமை பாடும் பாசுரங்கள்ல பத்தொம்போது அடுத்து இருபது, இன்னைக்கு இருபது இன்னைக்கோட நப்பின்னை நாச்சியாரோட பாசுரங்கள் பூர்த்தி ஆகிறது. நாளையிலிருந்து வேற பாசுரங்கள் வரும். முதல்ல இதை பார்த்துருவோம், அதுவும் மற்றதை பார்க்கலாம். சரிங்களா? பாசுரம் பார்க்கலாமா? அஸ்ய தேவதாபியோ நமஹ. முப்பத்து மூவர் அமரக்கமுன் சென்று கப்பமளிக்கும் கலியே துயராய் செப்பமுடையாய் துறையாய் செற்றார்க்கு வெப்பம் தரும் விமலா துறையாய் செப்பன் மெல் முளை செவ்வாய் சிறுமழங்கல் நப்பின்னை நங்காய் நப்பின்னை நங்காய் திருவே துழலாய் ஊக்கமும் தட்டொலியும் தந்துண்மணாளனை இப்போது எம்மை நீராட்டேலோரெம்பாவாய். அதாவது ஆண்டாள் நாச்சியார் என்ன பண்ணியிருக்கா அப்படின்னா, பதினெட்டு பத்தொன்பது இருபது பாசுரங்கள்ல நப்பின்னை நாச்சியாரோட பெருமையை பாடியிருக்கா. அதுல நப்பின்னை நாச்சியாரோட பாசுரங்கள் சம்பூர்ணமா பதினெட்டு பத்தொன்பதுல பூர்த்தியா சொல்லிட்டு இந்த இருபதாவது பாசுரத்துல என்ன பண்ணியிருக்கா அப்படின்னா, பாதி பெருமாளையும் பாதி சுவா நா- நாச்சியாரையும் பாடியிருக்கா லக்ஷ்மியும். ஏன் அப்படி பாடியிருக்கா அப்படின்னா, எப்பயுமே அலர்மேல் மங்கை உரைமார்பா அப்படின்னு சொல்லக்கூடிய பெருமாளாகப்பட்டவர் லக்ஷ்மியோட ஹிருதயத்துல பெருமாள் வாசிப்பார். அப்படி வாசிக்க பெருமாளை லக்ஷ்மியோட விதானங்களை மட்டும் சொல்லிட்டு அவளோட விபூதியை சொல்லாம விட்டோம்னா கடைசியா சின்ன குறையா போடும். அதனால ரெண்டு பேரையும் ஒரு சேர்ந்து போற்றி பாடுமாறு போலே நம்ம நாச்சியார் என்ன பண்ணியிருக்கா அப்படின்னா, முதல் நாலு வரிகள்ல கிருஷ்ண பரமாத்மாவையும் அடுத்த நாலு வரிகள்ல நப்பின்னை நாச்சியாரையும் பாடியிருக்கா. சரி, முதல் நாள் என்ன பண்ணியிருக்கா அப்படின்னா, முப்பத்து மூவர் அமரருக்கு முன் சென்று கப்பம் கலியே துயதாய். அதாவது முப்பத்து மூவர்னு சொல்றோம் அப்படின்னா யார் யார் வருவா? அஷ்டவசுக்கள், துவாதச ஆதித்யர்கள், ஏகாதச ருத்ரர்கள், அடுத்தது மனு வருவார். அஸ்வின் இருக்கா பதிலா இந்திரன் இருக்கா இல்ல, இந்திரன் மனு இந்திரன் வருவார். அப்படி இந்த பக்கம் பிரஜாபதி வருவார். பிரஜாபதி, இந்திரன், அஷ்டவசு, ஏகாதச ருத்ரர்கள், துவாதச ஆதித்யர்கள், இந்த அஞ்சு விசேஷங்களும் சேர்ந்தா முப்பத்தி முப்பதுன்னு சொல்லுவாங்க. முப்பத்தி மூணு வரும் கரெக்டா. இந்த பதினெட்டு நட்சத்திரம் முப்பத்தி மூணு கரெக்டா. இதை தான் முப்பத்தி மூணு வகையான தேவதைகள்னு சொல்லுவான். முப்பத்தி மூணு வகையான தேவதைகள் அவ பிராச்சீனத்தில் லட்சக்கணக்கில் இருப்பா. பின்னாடி ஒரு தேவதை இருக்கான்னா அவரோட உபதேவதைகள், அத்தியா தேவதைகள், சந்தா தேவதைன்னு சொல்லிட்டு லட்சக்கணக்கில் ஆட்கள் இருப்பான். அதனால தான் முப்பத்து முக்கோடின்னு சொல்லிடுவா வார்த்தையில். அந்த கோடி அப்படிங்கிற வார்த்தைக்கு பின்புறத்துல முப்பத்தி மூணு வகை தான் பிராச்சீனம். அதுக்கு பின்னாடி ஒவ்வொரு தேவதைகளுக்கும் கோடிக்கணக்கான உபதேவதைகள் இருக்கும். சரிங்களா? அந்த உபாத்தியாய தேவதைகள்ல வச்சுதான் அந்த முப்பத்தி மூணு அப்படிங்கிற பூர்வமா வச்சு முப்பத்தி முக்கோடி தேவதைகள்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அப்படிப்பட்ட தேவதைகளுக்கு முன் சென்று என்ன முன் சென்று கப்பமிழிக்கும் அப்படின்னு சொன்னா அப்படின்னா, இப்ப ஒரு பிராச்சீனம் சொல்லலாம்னு வச்சுங்க. கிருஷ்ணாவதாரத்துல என்ன மேருமலைன்னு சொல்லக்கூடிய மறை கிருஷ்ண பரமாத்மா சுண்டுவேல் தூக்குவார். சரிங்களா? மேருல பூர்வத்துல நம்ம கிருஷ்ண பரமாத்மா பார்த்தீங்கன்னா சுண்டுவேல மலை தூக்குவார். அப்படி தூக்கும்போது இந்திராதி பர்வதாதி அக்ஷரங்கள் நடக்கும். என்ன நடக்கும்? பயங்கரமா மழை பெய்யும், இடி இடிக்கும், வெள்ளம் ஊரையே சுழன்றும். ஏன் அப்படி பண்ணார் அப்படின்னா, அந்த கோவர்தனகிரி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மலையின் சிறப்பை சொல்றதுக்கோசரமும், அந்த மலையிலிருந்து கிடைக்கும் பொருட்கள் தான் தன்னுடைய வாழ்வாதாரத்துக்கு, யாரு யாதவர்களின் வாழ்வாதாரத்துக்கு மிக முக்கியமாக உள்ளது. அப்படி இருக்க மலையை நம்ம போற்றி பாட வேண்டும்ங்கிறதுக்கோசரமும், ரெண்டாவது அஷ்ட திக் பாலகர்கள்ல பூர்வமா இருக்கக்கூடிய ஒரு தேவதையான இந்திரனை சேவிக்கிறதை விட அவருக்கு பரமாத்மாவாக இருக்கக்கூடிய பரவாசுதேவனை சேவிப்பதே உயர்ந்தது. கப்பமளிக்கும் அப்படிங்கிற வார்த்தைக்கு என்னன்னா, ஒரு தேவதைக்கு இங்கே ஒன்று தேவதைக்கு போவோம், அவருக்கு பத்து ரூபாய் கொடுப்போம், அடுத்த தேவதைக்கு போவோம், பத்து ரூபாய் கொடுப்போம்னு ஒவ்வொரு உபதேவதைகளை போய் சேவிக்கிறதை விட இவரோட பரவாசுதேவன் பரவ்யூகசுரூபனா இருக்கக்கூடிய அந்த எம்பெருமானார் கிருஷ்ண பரமாத்மாவை சேவிக்கிறதே உயர்ந்ததான விஷயம் அப்படின்னு சொல்றதுதான் முதல் வரி. சரிங்களா? செப்பமுடையாய் திரளுடையாய். செப்பம் அப்படிங்கிற வார்த்தைக்கு ஒரு போரின் நடுவிலும் போர் ஆரம்பத்திலும் போர் பூர்த்தியிலும் ஒரு செப்பமான ஒரு வடிவமைப்பும் திரளும் உடையதுதான் செப்பமுடையார். அந்த தோற்றம் சொல்லுவாங்க, துணின்னு சொல்லுவா. பார்த்தா அவன் மிடுக்கா இருப்பா, கம்பீரமா இருப்பா, அதான் செப்பமுடையார். திறனுடையார் அப்படிங்கிறதுக்கு அந்த வார்த்தையிலே ஒரு பொருள் இருக்கு. அந்த திறனுடையவர்கள் இப்போ ஒரு போர் புரியறதுக்கோ நாட்டை ஜெயிப்பதற்கோ வேறேதும் அதி சூர விஷயங்கள் செய்வதற்கோ திறனுடையவர் யாரு? கிருஷ்ணர். கிருஷ்ண பரமாத்மா. அப்பேற்பட்ட திறன்களுடையவர் கிருஷ்ண பரமாத்மா. சரிங்களா? அடுத்தது சிற்றாருக்கும் வெப்பம் அளிக்கும் விமலா. இப்ப பானாசுரன் அசுரன் தான். அந்த அசுரன் என்ன பண்ணா, கிருஷ்ண பரமாத்மா மேல காய்ச்சல் தரக்கூடிய ஒரு அபஸ்மார்க்கமான அம்பையை தான். அந்த அம்பை வந்து பட்டா காய்ச்சல் வந்துடும். அப்படி அம்பு இருக்கு. அப்ப பானாசுரன் அம்பு இருந்தது. அந்த மாதிரி வைரஸ்ன்னு சொல்லுவா இப்ப அதை. அப்ப பிராச்சியத்தை அப்படி அம்பை வச்சிருந்தான். அந்த அம்பு கிருஷ்ண பரமாத்மா எய்யத்துக்கு அவன் இது பண்ணான். ஆனா அந்த வெப்பம் தரும் காய்ச்சல் உண்டாக்கும் ஒரு பானத்தை கிருஷ்ண பரமாத்மா தன்னுடைய பானத்தின் மூலியமாக சமரித்து விட்டார், அழிச்சிட்டார் தன்னுடைய அக்னி மூலியமாக. அதான் சிற்றாருக்கும் வெப்பமளிக்கும் விமலா. விமலான்னா வெப்பமான சுவாமின்னு அர்த்தம். அது ஆதித்யன் சொல்லுவாங்க, சூரியன் சொல்லுவோம்ல, விமலா அப்படிங்கிறது பெருமாள் சூரிய வடிவில் தக தகன் அக்னியில் இருக்குமோ இருக்க பேர் விமலன் அப்படிங்கிறது. விமலன், நிர்மலன், நிர்குணசாலினன் சொல்லுவா அதுக்கு பேர்லாம். அந்த விமலா அப்படிங்கிற வார்த்தைக்கு அது பூர்வமான அர்த்தம். சுவாமிக்கு அந்த அக்னியினால அந்த ஹம்ப சம்பூர்ணம் பஸ்மம் பண்ணிடுவார். அப்பேற்பட்ட திறன் தீட்சமுடையவர் யாரு? கிருஷ்ண பரமாத்மா. அதை வச்சு நாலு வரி கிருஷ்ணனோட புகழ முடிச்சிட்டார். அடுத்து செப்பன்ன மென்முலை செவ்வாய் சிறுமருங்கில். அதாவது நப்பின்னை நாச்சியார் சொல்லும்போது அவருடைய வடிவழகை சொல்லும்போது ஆண்டாள் நாச்சியார் அந்த நப்பின்னை நாச்சியார் எப்படி இருக்கா அப்படிங்கிற பொருள் முதல்ல சொல்லியிருப்பா. மைதனன் கண்ணினாய் ஒரு வார்த்தை வரும், கண்ணுக்கு அழகா வச்சிருப்போம், பத்தொன்பதாம் பாசத்தோட வார்த்தை வரும். அந்த மாதிரி அவரோட நப்பின்னை நாச்சியாரோட திரு மார்பகங்கள் நல்லா ஸ்திரமாக இருக்கிறது. அதே போல் நப்பின்னை நாச்சியாரோட பூர்வமாக இருக்கிற செவ்வாய்கள் எப்படின்னா தாமரைக்கு ஒத்ததாக சிகப்பாக அழகாக சம்பூர்ணமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப நாச்சியார் சொல்லும் வார்த்தைகள் எல்லாமே நாம எப்பயுமே இந்த பாசுரங்கள், பிரபந்தங்கள், உபாத்தியாயங்கள், அது சொல்லப்படும் வார்த்தைகள் எல்லாத்தையுமே வைபவமாகத்தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். சரிங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம லோகாகிதமா இங்க இருக்கிற மனுஷாவோட புத்தியில அதை பார்க்கப்படாது. ஒரு பொண்ணை கமெண்ட் பண்றா அப்படிங்கிற கான்செப்ட்ல அதை பார்க்கப்படாது.
என்னன்னா, ஒரு பெண் இன்னொரு பெண்ணை போற்றி பாடுறா. சரிங்களா? யார? அந்த மகாலட்சுமிய. யாரு? மகாலட்சுமி தன்னைத்தானே பாடிக்கொள்றான்னு வச்சுக்கணும். அதை எப்படின்னா, ஸ்ரீ பூநீலா பத்மாவதி அப்படின்னு மூணு எடுத்தாலுமே மூணுமே மகாலட்சுமிக்குள்ள அடக்கம் தான். ஸ்ரீதேவியா இருந்தாலும் சரி, பூமாதேவியா இருந்தாலும் சரி, நீலாதேவியா இருந்தாலும் சரி, நப்பின்னை நாச்சியா இருந்தாலும் சரி, கோதாலட்சுமியா இருந்தாலும் சரி, எல்லாருமே மகாலட்சுமி அப்படிங்கிற ஒரே சொரூபத்திற்குள் அடக்கி இருக்கப்பட்டவர்கள் தான். அந்த மகாலட்சுமியோட வெவ்வேறு சொரூபங்கள் தான் இவரே தவிர இது தனித்தனி பெண்கள் கிடையாது. அப்புறம் நம்ம என்ன எடுத்துக்கலாம்? தன்னை தானே வர்ணித்துக் கொள்கிறான்னு வார்த்தை எடுத்துக்கலாம், பிராச்சியம் எடுத்துக்கலாம். பெருமா சொல்லுவாள்ல, பிரபுத்தே புண்டரீகாட்சா பக்தே பரமாத்மிகான்னு சொல்லி பாஞ்சராத்திரம் அப்படிங்கிற பாசுரத்துல, பாஞ்சராத்திர ஆகம விதானத்துல சுவாமி தன்னை எப்படி எழுப்ப வேண்டும் என்று சுவாமியை சொல்லியிருப்பார். என்ன முறை, நான் எப்படி கூப்பிட்டு நான் எழுந்திருப்பேன் அப்படின்னு சொல்லியிருப்பார். அதே போல் நம்ம ஆண்டாள் நாச்சியாரும் தன் வடிவழகை தானே வர்ணித்துக் கொள்வார் எடுத்துக்கலாம். சரிங்களா? அடுத்தது நப்பின்னை நங்காய் திருவே துயிலாய். அப்பேற்பட்ட அழகு விதமான வடிவங்களை உடைய நப்பின்னை நங்காயே திருவே. திருவே அப்படின்னா மகாலட்சுமி அப்படின்னு ஒரே வார்த்தை முடிஞ்சிடும். துயிலாயின்னு வார்த்தை முடிஞ்சிடும். சரிங்களா? அடுத்தது ஊக்கமும் தட்டொலியும் தந்துன் மணாளனை. எப்படின்னா ஊக்கம் தட்டொலி அப்படின்னா ஒரு கண்ணாடியும் விசிறியும் தானமா கொடுப்பா. யாருக்கு? பொம்னாட்டி குழந்தைகளுக்கு பாசம் சேவைக்கு வந்தாலும் அந்த காலத்துல தானமா கொடுப்பா. இப்போ கொடுப்பா இல்லை காம்பேக்ட் பாக்ஸும் கொடுப்பா, டக்குன்னு எடுத்து பவுடர் பூசிக்க குழந்தை பொண்ணு பொம்னாட்டி குழந்தைலாம். அப்போ அது என்னன்னா ஒரு சின்ன கண்ணாடி மாதிரி ஒரு உலோகத்தை செஞ்சிருப்பா, கண்ணாடி மாதிரி மெட்டலில் கண்ணாடி இருக்கும். அந்த கண்ணாடி வச்சிருப்ப தோழி ஊக்கம்னு ஒன்று இருக்கும், அது விசிறி இருக்கும். அந்த விசிறி முன்னாடி கொடுக்கும்போது அதோடய சேர்த்து உன் ஆத்துக்காரியும் கொடுத்துருன்னு கேட்பா. யாரு? ஆண்டாச்சியார் நப்பின்னாச்சியார்ட்ட கேட்பா, தானம் கொடுக்காம கொடுத்துரு எனக்கு அப்படின்பா. எப்படி கேட்குறா அப்படின்னா, பெருமகாலப்பட்டவன் நப்பின்னை நாச்சியாருக்கு எவ்வளவு அடங்கி இருக்காருன்னா ஒரு தட்டில் வச்சு கிருஷ்ணத்தை கொடுத்துடலாம் அவர். அந்த அளவுக்கு நப்பின்னை நாச்சியார் கிட்ட கிருஷ்ண பரமாத்மா அடங்கி இருக்கார். அந்த தைரியத்துல தான் தந்துன் மணாலைங்கிற வாக்கியத்தையும் கேட்பா. எதுக்கு? நீ அனுபவித்த பக்தாதகத்தும் நாங்களும் பக்தி செய்ய வேண்டும், அதுக்கு ஒரு மணாலை எங்களுக்கு கொடுத்துரு அப்படின்னு கேட்பான்.
ரெண்டாவது, இப்போது எம்மை நீராட்டேலோ எம்பாவாய்ன்னு அடுத்த வார்த்தை. அந்த வார்த்தைக்கு என்ன சர்க்கம் அப்படின்னா, இப்பொழுதே நீராட்டல் அப்படிங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னா, பெருமாள் தாயார் இருக்கும் திவ்ய தம்பதிகளை சேற்று வைக்கும், ஒன்னாக இணைத்து வைக்கும் முறைதான் நீராட்டல்னு சொல்லுவோம். நீராட்டல் பாசுரம்னு வரும். அதுல கிருஷ்ண பரமாத்மாவை நீராட்டுறத சுகந்தமா சொல்லியிருப்பான். நாம இந்த லகுபாவையில சொல்லக்கூடிய நீராட்டம் அப்படிங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, சேற்று வைங்கோ, ஒன்னா சேர்த்து வைங்க அப்படின்னு அர்த்தம். யார? கிருஷ்ண பரமாத்மாவையும் ஆண்டாள் நாச்சியாரையும் இத்தியாதி ஸ்ரீகளையும் ஒன்றா சேர்த்து வைங்கோ அப்படின்னு சொல்லி கேட்போம். அதுதான் இந்த பிராச்சீனத்துல இந்த வாசகம் சொல்லப்பட்டது. இப்ப நாம இன்னைக்கு இந்த இருபதாவது பாசுரம் பார்த்துட்டோம். நாளைக்கு இருபத்தி ஒன்னாவது பாசுரம். நாளையிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு பாசுரங்களுக்கு மேல் ஸ்ரீகிருஷ்ணர் மட்டுமே எடுத்து சொல்லக்கூடிய பாசுரங்கள் அமையும். நாளில் நப்பின்னையாச்சார் பெருசா வரமாட்டா. ஏன் அப்படின்னா அவளுக்கு நப்பின்னையாச்சார் சொல்லக்கூடிய சர்க்கமான பதினெட்டு பத்தொன்பது இருபது முடிஞ்சிருச்சு. இருபத்தொன்னுல இருந்து இருபத்தஞ்சு வரைக்கும் கிருஷ்ண பரமாத்மே பூர்வமா சொல்ற பாசுரங்கள். அது நாமக்கு நாளைக்கு சந்திப்போம். அஸ்ய தேவதாபியமஹ அஸ்மன் குருபியோ நமஹ பரமகுருபியோ நமஹ ஸ்ரீமதே ராமானுஜாய வரவர மாமனாய ஆண்டாள் எம்பெருமானா ஜீய திருவடிகளே சரணம்.